வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அனுர அரசை கவிழ்த்தே தீருவோம், நாமல் ராஜபக்ஷ சூளுரை. அடுத்து எங்கள் ஆட்சிதான் மலரும், நுகேகொடை பேரணியில் சாமர சம்பத் எம்பி சூளுரை. அடுத்த பேரணியில் பங்கேற்க வேண்டும், சஜித் அணிக்கு ஹரின் பெர்னாண்டோ அழைப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் 28ஆம் தேதி வரையில் கனமழை, உருவாக உள்ள புயல், விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. கட்டைக்காட்டில் வீசிய சூறாவளி காற்று, பலத்த சேதமடைந்த வீடு. இத்தாலியிலிருந்து யாழ் வந்த பெண் மூச்சு திணறி உயிரிழப்பு. யாழில் 1000 போதை மாத்திரைகளுடன் 4 கைது. தூக்க கலக்கத்தால் கார் விபத்து, குழந்தை உட்பட 4 பேர் காயம். பல்வேறு இடங்களில் மாவீரர் வார நிகழ்வுகள் எழுச்சிபூர்வமாக ஆரம்பம். பாம்பு தீண்டிய நிலையில் மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதிய மாணவன். பௌத்தமயமாக்கலால் வெல்லாவெளியில் வெடித்தது போராட்டம். துறைமுகத்தில் நங்கூரமிட்டு வைப்பதற்காக கப்பல் நிர்மாணிக்கப்படுவதில்லை, அது ஆழ்கடலில் பயணித்தாக வேண்டும். புயல் வரும், சவால்கள் வரும். ஜனாதிபதி அவர்களே, கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே உங்கள் அரசு கவிழ்க்கப்படும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம். அதற்காக மக்கள் சக்தி கட்டியெழுப்பப்படுகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அன்று அரசுக்கு எதிராக நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற பேரணியில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இந்த அரசு ஏற்றுக்கொள்ள முடியாத பல பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்தது என்றும் சுட்டிக்காட்டினார். இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்படிக்கையிலிருந்து வெளியேறுவோம் என்றார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து கொண்டார்கள். தேர்தலில் வெற்றி பெற பல பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி சாதாரண மக்களது வாக்குகளையும் வேட்டையாடியது இந்த அரசு. ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த வாக்குறுதிகளை புறந்தள்ளிவிட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத வாழ்க்கை சுமை அதிகரிப்பை கொடுத்துள்ளது என்றும் குறிப்பிட்டார். மறுபக்கம் அரசு ஊழியர்களை இல்லாதொழிக்கும் செயற்பாட்டில் இந்த அரசு ஈடுபட்டு வருவதாக சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்களை பழிவாங்கும் செயற்பாடுகளை தீவிரமாக இந்த அரசு முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். தங்களுடைய அரசியல் தேவைக்காக அரச ஊழியர்களை பயன்படுத்திக் கொண்ட இந்த அரசு தற்போது அவர்களை கைவிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்நிலையில் கிடைக்கும் முதல் சந்தர்ப்பத்திலேயே உங்கள் அரசு கவிழ்க்கப்படும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்துகின்றோம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அடுத்து எங்கள் ஆட்சிதான் மலரும் என்பதற்கான ஆரம்பகட்ட சமீட்சையே இந்த கூட்டமாகும். இதனை நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார்.
நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற அரசுக்கு எதிரான பேரணியில் உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். தலைவர்களை உருவாக்குவதற்குரிய கூட்டமல்ல நுகேகொடை பேரணி. நேரம் வரும்போது நாம் அடுத்த ஜனாதிபதியை ஒன்றிணைந்து தெரிவு செய்வோம். இன்றைய கூட்டத்திற்கு ஒலிபெருக்கிகள் கழற்றப்பட்டிருக்கின்றன. பரவாயில்லை, சிறைச்சாலையும் சென்றுவிட்டோம். எனவே அரசின் அச்சுறுத்தல்களுக்கு நாம் அடிபணியப் போவதில்லை. நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கும்போது நாமலின் பட்டப்படிப்பை பற்றி பேசுவதற்கு முன்னுரிமை வழங்கும் நிலைக்கு அரசு வந்துவிட்டது. நாமலின் பட்டப்படிப்பை பற்றி தேடுவதற்கு முன்னர் ஆட்சியாளர்கள் தமது கல்வி தகமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இதேவேளை தனது உரையின் போது நாமல் ராஜபக்சவை சாமர எம்பி புகழ்ந்து பேசியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிரணியினரின் அரசுக்கு எதிரான அடுத்த பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ அழைப்பு விடுத்தார். நுகேகொடையில் நேற்று இடம்பெற்ற அரசுக்கு எதிரான பேரணியில் உரையாற்றுகையில் அவர் இந்த அழைப்பினை விடுத்துள்ளார். அத்துடன் கட்சிகள் பங்கேற்காவிட்டாலும் ஆதரவாளர்கள் ஒன்றிணைந்து விட்டார்கள் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இனி வரும் என்று உதயகாமன்பில தமது உரையின் போது குறிப்பிட்டமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில் நேற்றிரவு வீசிய சூறாவளி காற்றால் வீடு ஒன்று பலத்த சேதமடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தின் சில பகுதிகளில் கடும் மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் நேற்று தினமிரவு கட்டைக்காடு பகுதியில் காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. இந்த சூறாவளி காற்றில் சிக்கி வீடு ஒன்று சேதமடைந்துள்ளது. இவ்வாறு சேதமடைந்த வீடு பெண் தலைமைத்துவத்தை கொண்ட குடும்பத்தினருடைய என்று தெரிவிக்கப்படுகின்றது. ராணுவத்தால் சில வருடங்களுக்கு முன்பு பெண் தலைமைத்துவம் கொண்ட இந்த குடும்பத்திற்கு வீடு அன்பளிப்பு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை நீடிக்கும் என்பதுடன் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் இந்தோனேஷியாவின் பண்டா ஆட்சிய மாகாணத்திற்கு அருகாக இன்றைய தினம் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். அவரது குறிப்பில் மேலும் தெரிவிக்கையில், இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஒரு புயலாக வலுப்பெற்று மத்திய வங்காள விரிகுடாவின் ஊடாக நகர்ந்து எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியன்று இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் உள்ள பிரம்பூர் பகுதிக்கு அண்மையாக கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் இது இலங்கையின் கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு அருகாக நகரும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் தற்போது கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களுக்கு தொலைவாகவே நகரும் வாய்ப்புள்ளது. எனவே இந்த புயலினால் இலங்கையினுடைய எந்த பகுதிக்கும், குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எந்தவிதமான நேரடியான பாதிப்பும் கிடையாது. இந்த புயலினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையில் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும். இதனால் எதிர்வரும் 25 முதல் 28ஆம் தேதி வரையில் இலங்கையின் கிழக்கு, தென்கிழக்கு மற்றும் வடபகுதி கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது.
இதேவேளை வளிமண்டல திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களுக்கு அமைய இன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் ஏற்படுகின்ற அனர்த்தங்கள் குறித்து மக்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் திலீபன் தெரிவித்தார். மன்னார் அலுவலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாளமுக்கம் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த காற்றழுத்த தாளமுக்கம் 23, 24, 25 கால பகுதிகளில் வங்காள விரிகுடாவின் மத்திய பகுதியை சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த காலப்பகுதியில் அந்த காற்றழுத்த தாளமுக்கம் காற்று சுழற்சியாகவும் மாற்றமடையும் என எதிர்கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையில் அந்த 23, 24, 25 காலப்பகுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் 100 தொடக்கம் 100 மில்லிமீட்டர் கூடுதலான மழை வீழ்ச்சி பெறும் எனவும், அந்த காலப்பகுதியில் காற்றின் வேகம் மிகவும் உயர்வாக இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த காலப்பகுதியில் மழை காரணமாகவும் மற்றும் சைக்ளோன் காரணமாகவும் ஏற்படுகின்ற அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கேற்ற முறையில் மக்கள் அனைவரும் மிகவும் அவதானத்துடனும் வளிமண்டல திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வழங்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களை பின்பற்றி தமது பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மேலும் காற்றின் வேகம் மிகவும் உயர்வாக இருப்பதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய இந்த அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு மீன்பிடி தொழில்களில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேலும் கடற்கரை ஓர பிரதேசங்கள், அதாவது தாழ்நில பிரதேசங்கள் இந்த காற்றின் காரணமாக வெள்ள அனர்த்தங்களுக்கு உள்ளாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
இத்தாலியிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த பெண் மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். மாட்டின் வீதி யாழ்ப்பாணத்தை தற்காலிக வசிப்பிடமாக கொண்ட டொரிங்டன் மாலினி யோராசா என்ற 58 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், இவரது குடும்பம் இத்தாலியில் நிரந்தரமாக வசித்து வருகின்றது. இந்நிலையில் இவர் இடையிடையே யாழ்ப்பாணம் வந்து செல்வது வழமை. அந்த வகையில் கடந்த 20ஆம் தேதி காலை மூச்செடுக்க சிரமப்பட்ட நிலையில் சிறிது நேரத்தின் பின்னர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியில் உயர்தர பரீட்சைக்கு சென்ற மாணவன் ஒருவன் பாம்பு தீண்டிய நிலையில் மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதிய பின்னர் மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இடம்பெற்று வரும் நிலையில் நேற்று ரசாயனவியல் பரீட்சை இடம்பெற்றது. பரீட்சைக்கு சென்ற குறித்த மாணவன் பாடசாலைக்குள் சென்றபோது பாம்பு தீண்டியதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் மாணவன் அதனை பொருட்படுத்தாது பரீட்சை மண்டபத்தில் இருந்தபோது குருதி பெருக்கு ஏற்பட்ட நிலையில் பரீட்சை மேற்பார்வையாளரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதை அடுத்து உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை கொண்டு சென்று அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவசர சிகிச்சையின் பின்னர் அவர் ஆம்புலன்ஸில் மீண்டும் பாடசாலை கொண்டு செல்லப்பட்டு மருத்துவ கண்காணிப்பில் பரீட்சை எழுதியுள்ளார். இன்று இடம்பெறும் பரீட்சைக்கும் அவர் ஆம்புலன்ஸ் மூலம் பரீட்சை நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுவார் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு கிழக்கில் பல இடங்களில் மாவீரர் வார ஆரம்ப நிகழ்வுகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் வடமராட்சி பிரதேசத்தில் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் ஒன்று திரண்டு மாவீரர் வார நிகழ்வுகளை எழுச்சிபூர்வமாக ஆரம்பித்துள்ளனர். இன்பர்சிட்டி, வியாபாரி மூலை, சுப்பர்மடம், முனை, கோரியடி உள்ளிட்ட பல இடங்களில் பந்தல்கள் அமைத்து சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் நாள் நிகழ்வுகள் தொடங்கப்பட்டன. அந்தந்த பகுதிகளைச் சேர்ந்த மாவீரர்களின் திருவுருவப் படங்கள் வைக்கப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு ஈகை சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதேவேளை 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரையான காலப்பகுதி வரை புதுக்குடியிருப்பு நகர் பகுதியானது மாவீரர் தின நிகழ்வுகளோடு இணைந்து செயற்படும் என்று புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தின் தலைவர் நவநீதன் தெரிவித்தார். நேற்று மாலை புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் மாவீரர் தினம் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். இந்த ஆண்டு மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமன்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகின்றது. அந்த வகையில் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியினை புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தின் ஏற்பாட்டில் லண்டன் புலம்பெயர் தேசத்து உறவுகளும் புதுக்குடியிருப்பு வாழ் உறவுகளும் இணைந்து மாவீரர் நாளினை அனுஷ்டிக்க புதுக்குடியிருப்பு நகர் பகுதி தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் கனடா வாழ் உறவுகளின் பேராதரவுடன் மாவீரர்களின் பெற்றோர்கள், மாவீரர்களின் குடும்ப உறவுகள் மதிப்பளித்தல் நிகழ்வு நேற்று கொக்கடிச்சோலையில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பலர் கலந்து கொண்டனர். இதன்போது மாவீரர்களின் பெற்றோர்கள், குடும்ப உறவுகள் மங்கள வாத்தியங்கள் சகிதம் அழைத்து வரப்பட்டதுடன் தமிழ் மக்களின் அடிப்படை உரிமை மற்றும் அரசியல் அபிலாஷைகளை முன்னிறுத்தி தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த மாவீரர்களை நினைவுகூரும் முகமாக இரண்டு மாவீரர்களை ஈன்ற தாயொருவரால் பிரதான ஈகை சுடரேற்றப்பட்டது. தொடர்ந்தும் வருகை தந்த பெற்றோர்களால் கண்ணீர் மல்க மாவீரர்களுக்கு ஈகைச் சுடர்கள் ஏற்றப்பட்டது. பின்னர் மலர் தூவி அகவணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்தும் மாவீரர்களின் பெற்றோர்களை கௌரவிக்கும் முகமாக அவர்களுக்கு விருந்தோம்பல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டதுடன் பழமரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நேற்றைய தினம் 1000 போதை மாத்திரைகளுடன் நால்வர் யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேற்படி போதைப் பொருட்கள் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனையாக இருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் அதிகாரி செனவிரட்ன தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்படி கைது நடவடிக்கையை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் அக்போபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கித்துளூத்து பகுதியில் நேற்று மாலை 4 மணியளவில் இடம்பெற்ற கோர விபத்தில் 4 பேர் பலத்த காயமடைந்ததாக அக்போபுர போலீசார் தெரிவித்தனர். கபரண்ண பகுதியிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று கந்தளாய் கித்துளூத்து பகுதியில் வரும்போது விபத்திற்கு உள்ளானது. காரின் சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் காரணமாக வாகனம் கட்டுப்பாட்டை இழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கட்டுப்பாட்டை இழந்த கார் வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த ஒரு மரத்தில் மோதி விபத்திற்கு உள்ளானது. இந்த விபத்தில் 2 பெண்கள், ஒரு குழந்தை, கார் சாரதி என 4 பலத்த காயமடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொல்புரம் திணைக்களத்தினால் மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி பிரதேச சபைக்கு உட்பட்ட 35ஆம் கிராமம் கண்ணபுரம் மைக்கல கிராமத்தில் உள்ள வீதியில் தொல்லியல் இடமாக அங்கீகரித்து பெயர் பலகை நட வருகை தந்த தொல்லியல் திணைக்களத்தினரை தவிசாளர் துரத்தியடித்த சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றது. தொல்லியல் இடமாக பிரகடனப்படுத்த முன்பு பொதுமக்களின் ஆலோசனைக்கு அமைவாக பொதுமக்களின் விருப்பம் இருந்தால் நட வேண்டும், இல்லாவிடின் தடை செய்ய வேண்டும் என்று பிரதேச சபை செயலாளர் தெரிவித்ததாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்த கிராம சேவகர் தெரிவித்தார். பின்னர் போரதீவு பற்றி பிரதேச சபை தவிசாளர் தலையீட்டில் வெல்லாவெளி போலீசாரின் ஆலோசனைக்கு அமைய அந்த இடத்திலிருந்து வீதியில் நடப்பட்ட பெயர் பலகை அகற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
கிளிநொச்சி பழையை பிறப்பிடமாகவும் வவுனியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிட்னன் துரைராஜா அவர்கள் 20.11.2025 அன்று இறைப்பதமடைந்தார். மட்டக்களப்பு வந்தாரமூலையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா பொன்னுத்துரை அவர்கள் 20.11.2025 அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் மூளாய் தெற்கை பிறப்பிடமாகவும் கந்தரோடை பிள்ளையார் கோவிலடியை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்துரை முருகையா அவர்கள் 21.11.2025 அன்று காலமானார். யாழ்ப்பாணம் ஆவரங்காலை பிறப்பிடமாகவும் கொழும்பு மற்றும் கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு கந்தசாமி ராமலிங்கம் அவர்கள் 19.11.2025 அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.